சீர்காழியிலே சிவபாத இருதயர் என்றொரு அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவருடைய த மனைவி பேரு பகவதி அம்மை. இவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் திருஞான சம்பந்தர். அந்த குழந்தையை கூட்டிட்டு ஒரு நாள், அந்த குழந்தைக்கு மூணு வயசு இருக்கும், குழந்தையை கூட்டிட்டு குழந்தை குளிக்க போனார். உள்ள போய் குளிக்கிறார், பிள்ளை நிக்குது வெளியில. உள்ள முங்குனா தகப்பனார் என்ன பண்ணார், கொஞ்ச நேரம் மூச்சடிக்கு பாப்பன்னு உள்ள போயிட்டாரு. பிள்ளைக்கு அழுக தாங்க முடியல, அப்பா போயிட்டாரு போட்டிருக்கு அப்படின்னு நினைச்சு அழுதுருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு எந்திரிச்சு பாக்குறாரு, பிள்ளை அழுகல. ஏன் அழுகலைன்னு பார்த்தா வாயில பால் ஒழுகிட்டு இருக்கு. பாலரா வாயர் அப்படிங்கிற மாதிரி பால்ல ஒழுகிட்டு இருக்கு. இவருக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா அது அந்தன வீட்டு குழந்தை, யாராவது வந்து பாலை ஊட்டிட்டு போயிட்டாங்களோ எந்த ஊட்டிட்டு போயிட்டாங்களோன்னு ஒரு குச்சியை எடுத்து அந்த பிள்ளைகிட்ட இப்படி குச்சியை வச்சு யார்கிட்ட பாலை வாங்கி குடிச்ச அப்படின்னு கேட்டார். அந்த குழந்தை சொன்ன அடையாளம் தாங்க இந்த பாட்டு. இப்ப நம்ம சொல்றோம்ல, யார் இது உனக்கு கொடுத்தா, இந்த பிஸ்கட் யாரு கொடுத்தா, கண்ணாடி போட்டிருந்தாரு, மீசா வச்சிருந்தாரு, பைக்ல வந்தாரு, என்னை பார்த்து இப்படி வான்னு கூப்பிட்டாரு, இதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி திருஞான சம்பந்தர் சொல்றாருங்க. எப்படி சொல்றாரு? உனக்கு யார் பால் கொடுத்தாருன்னு கேட்ட உடனே தோடுடைய செவியன் வந்த அந்த அம்மாவும் அவரும், அவர் வந்து காதுல தோடு போட்டிருந்தாராம். தோடுடைய செவியன் விடை ஏறி வந்த வாகனம் என்ன? காளமாடு. விடை ஏறி ஒரு தூவன் மதிசூடி, என்ன வச்சிருக்கிறாருன்னா நிலவு. மதிசூடின்னு என்ன அர்த்தம்? நிலவை சூடி இருக்கிறார். காடுடைய சுடலை பொடி பூசி, உடம்புல விபூதி பூசியிருக்கிறார். சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன். வந்த ஆளுக்கு அடையாளத்தை பார்த்தீங்களா? விபூதி பூசி இருக்கிறாரு. சந்திரன் இருக்குது, அந்த அம்மா கூட வந்துச்சு. ஆஹ் ஒரு விடை அதுல ஏறி வந்தாங்க. அவங்க யாருன்னா என் உள்ளம் கவர்கள்வன். ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்து ஏத்தாருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே அப்படின்னு அந்த கோபுரத்தையும் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அடிச்சா அந்த பிள்ளை. இதான் முத பாட்டு தேவாரத்துல. இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. திருநெல்வேலியில இந்த தலைப்புல நான் பேசுறேன். மூவரில் முதல்வர் திருஞான சம்பந்தரை பத்தி பேசுறேன். திருஞான சம்பந்தரை பத்தி பேசி இந்த பாட்டை சொல்றேன். ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருப்பேன். திடீர்னு கீழே இருந்து ஒருத்தர் சீட்டு கொடுத்து விட்டார். என்ன கொடுத்து விட்டார் தெரியுமா? வழக்கமா என்ன கொடுத்துருவாங்க? ஏய் பேச்ச முடியா அப்படிதானே கொடுப்பாங்க. அவர் என்ன கொடுத்திருந்தாருன்னா, ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் பால் இல்லாம அழுகிறப்ப திருஞான சம்பந்தருக்கு மாத்திரம் எப்படி பால் கிடைச்சு?
கீழே எழுதி அவர் கையெழுத்து போட்டு இதுக்கு பதில் சொல்லுங்க. நான் சொன்னேன், கூட்டம் முடிஞ்சு வந்து சொல்றேன். இப்ப சொல்லணும். எவ்வளவு பேர் இருக்காங்க? இந்த பக்கம் ஆயிரம் பேர், இந்த பக்கம் ஆயிரம், மூவாயிரம் பேர் கூட்டத்துல பேசிட்டு இருக்கேன் பொது இடத்துல. சொல்லுங்க. அப்புறம் சொல்றேன் ஐயா, போக முடியாது, சொல்லு, சொன்னா தான் போவேன். அதுக்குள்ள விழா ஏற்பாட்டுக்காரவங்க போய் ஐயா அப்புறம் சொல்லுவார் ஐயா, அதெல்லாம் முடியாது, இப்ப சொல்ல சொல்லுங்க. என்ன கேட்டு நான் அப்புறம் அதை வாச்சேன். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பசியோடு இருக்க திருஞான சம்பந்தருக்கு மாத்திரம் ஏன் கொடுத்தது? நம்ம ஞானப்பால் கொடுத்தது ஏன் கொடுத்தது? அது எப்படி கிடைக்கலாம்? இந்த கேள்விக்கு பதில் எப்படி தெரியுமா சொன்னேன்? ஐயா, பாட்டிலேயே திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு தெரியுங்களா? தோடுடைய செவியன் விட ஏறி ஒரு தூண் மதி சூடி காடுடைய சொடி சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர்கள் சொல்லிட்டு, எனக்கு ஏன் அந்த அம்மா பால் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா, முன்னை பிறவியிலே மலர்களை இட்டு நான் எம்பெருமானை எம்பெருமாட்டியை வணங்கியதன் காரணமாக ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் என்று நான் போன ஜென்மத்தில் எம்பெருமானை வணங்கியதன் காரணமாக எனக்கு எம்பெருமாட்டி பால் கொடுத்திருக்கிறாள். இப்படி வச்சுக்கோங்க. அவரே சொல்றாரு, நான் போன ஜென்மத்துல பூ போட்டதுனால கடவுளை வணங்கினதுனால எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது. இப்ப ஒருத்தர் பேங்க்ல போய் பணம் எடுத்து வர்றாரு, போறாரு, ஒரு செக் இப்படி கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்காரு ஒரு ஆள் சைக்கிள் ஸ்டாண்டு கிட்ட. அவர் உள்ள போய் கேஷியர், எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படியே அவங்க அக்கௌண்ட் நம்பர்னா அக்கௌண்ட் நம்பர் இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் அவர் வாங்கி போறாரு. ஏய், அவன் பணம் போட்டிருந்தா எடுத்துட்டு போறான், நீ போட்டியா? பணம் போட்டிருந்தா தானே எடுக்க முடியும். நான் முன்னர் பிறவியில் செய்த புண்ணியத்தின் காரணமாக எனக்கு எம்பெருமாட்டி இந்த ஞானப்பாலை தந்தாலே அன்றி எல்லோருக்கும் கிடைக்குமா என்றால், எல்லோரும் புண்ணியம் செய்திருந்தால், தவம் செய்திருந்தால் மட்டுமே கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது. இதான் உண்மை. அவன் அவனுக்கு எண்பது மார்க் போட்டிருக்கீங்க, எனக்கு ஏழு மார்க் போட்டிருக்கீங்க. ஏன் ஏழு மார்க்? நீ எதுவுமே எழுதல இல்ல, உனக்கு பாவம்னு ஏழு மார்க் போட்டிருக்கு, அவ்வளவுதான். எழுதுனா தானே மார்க் கிடைக்கும். இதான் உண்மை. இந்த பாடலை இந்த பாடலோட ஆரம்பிக்கிறார். இதுதான் தேவாரத்தினுடைய முதல் பதிகம். திருஞான சம்பந்தருடைய பாடல்கள் வந்து மூவாயிரத்துக்கு மேற்பட்டவைங்க. அவருடைய வாழ்க்கையை மட்டும் பேசுவதாக இருந்தால் ஒரே வார்த்தையில வல்லமை பெருகுமே திருமுறைகள் கற்பதால் சொல்லிட்டாங்க. நியாயப்படி இது இவ்வளவு இது எவ்வளவு நாள் பேசுன்றீங்களா? ஒன்றரை மாசம் பேசணும். ஒன்றரை மாசம் பேசினா தான் இதுல ஒரு பகுதியை பேசலாம். திருஞான சம்பந்தரே அஞ்சு நாளைக்கு பேசணும். ஆத்தாடி அப்படின்ட்டு போயிடாதீங்க, சொல்றேன், அவ்வளவு பெரிய விஷயம். திருஞான சம்பந்த பெருமானுடைய தேவாரங்கள் பதியங்கள் எப்படி இருக்கும்? பத்து பாடல், பதினோராவது பாடல்ல இப்படிக்கு ஞான சம்பந்தன் கையெழுத்து போட்டிருப்பார்.
திருக்கடை காப்புன்னு அதுக்கு பேரு. இது மாத்திரம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், சங்க இலக்கியங்களில் நமக்கு ஒரு கவலை என்ன தெரியுங்களா? திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஆனா அவர் எழுதினாருங்கிறதுக்கான பேரு அதுல கையெழுத்து இல்லை. தொல்காப்பியத்தை எழுதியவர் தொல்காப்பியர், தெரியாது, ஏன்னா அவருடைய பேர் இல்லை. பல பாட்டுக்கு பேரே இல்லை, யார் எழுதின பாட்டுன்னு தெரியல. இன்னைக்கும் கூட பல பாட்டு யார் எழுதின பாட்டுன்னு தெரியாம குழப்பிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த பாடல்ல திருஞான சம்பந்தர் தான் முத முதல்ல ஏழாம் நூற்றாண்டுல பத்து பத்து பாட்டா எழுதி பதினோராவது பாட்டுல திருக்கடை காப்புன்னு போட்டு இப்படிக்கு ஞான சம்பந்தன் கையெழுத்து போடுறாரு. அது மட்டும் இல்லைங்க, இதுல அவர் சிறப்பா செய்யற விஷயங்கள்ல அழகா இருக்கும். பாட்டை சொல்றப்ப அந்த எம்பெருமானுடைய புகழை சொல்லி இந்த பாட்டுல இந்த செய்தி, இந்த பாட்டுல காரணமா பத்தாவது பாட்டு முழுவதும் ஆஹ் ராவணனை பற்றி சொல்லுவார். எட்டாவது பாட்டு ஒன்பதாவது பாட்டுல சமண பௌத்தர்களை சாடுவார். பதினோராவது பாட்டுல எப்படிக்கு ஞான, இதே மாதிரி மூவாயிரம் பாட்டு இருக்கும். இந்த பாட்டெல்லாம் பாடுனா என்ன லாபம் அப்படின்னு கேட்டா, என்ன லாபம்ங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொன்னேன்னா போதும், உங்களுக்கு தெரிஞ்சு போகும். எப்படி இங்கே உங்களுக்கு அவிநாசியில நீங்க பார்த்திருக்கலாம், முதலை ஒரு பிள்ளையை முழுங்கிற அந்த முதலை உண்டபாலனை திரும்பி தருவதற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எம்பெருமானிடத்திலே பாட்டு பாட, தேவாரம் பாட, உள்ளிருந்து முதலை அந்த குழந்தையை கொண்டு குடிச்சுன்னு பாக்குறோம் இந்த அவிநாசியில தான். அது மாதிரி திருஞான சம்பந்தருடைய பாடல்களை பாட பாட அதற்கான செய்திகள்லாம் நமக்கு கிடைக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. வேதாரண்யம்னு ஒரு ஊர் இருக்கு, திருமறைக்காடுன்னு அதுக்கு பேரு. அந்த வாங்க, வணக்கம் ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய அருமையான பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். ஐயா மேல வர்றீங்களா? ஐயா மேல வர்றீங்களா? கேளா. ஆ தேவாரம் திருவாசகங்களை பாடினா என்ன லாபம் அப்படின்னா, என்ன வல்லமை பெருகும்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வேதாரண்யம்ங்கிற திருமறைக்காடு, அங்க வெளிப்பக்க கதவை பூட்டிட்டு போயிட்டாங்க. என்ன கோபத்துல பூட்டினாங்களோ தெரியல, கோயில்ல எல்லாரும் சுத்தி சுத்தி போயிருக்காங்க. இந்த சில பேர் சாவியை தொலைச்சு விட்டா பின்னாடி கூட்டி போயிட்டே வருவாங்கல்ல. இப்ப சில நேரங்கள் என்ன பண்றோம்னா, வீடை கட்டி வச்சுட்டு பின்பக்கம் கூடி வெளியா போறாங்க. என்னன்னு கேட்டா வாஸ்துபடி போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி வாஸ்துபடி போறதுக்காக வீடு கட்டுவாங்க. எங்க ஊர்ல பத்துக்கு பத்து வீடு கட்டி தினம் இடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா இந்த பக்கம் போனா நல்லது, அந்த பக்கம் நீ எந்த பக்கம் போனாலும் நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது, இவ்வளவுதானே வேணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணலாம்?
இந்த கதவை திறக்க முடியாம இருக்க திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அங்கு சென்று பாடி, ஒருவர் கதவை திறக்க பாடுகிறார், ஒருவர் மூட பாடுகிறார். அதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா, முதல்ல திருநாவுக்கரசர் பாடுற பாட்டு இருக்கு இல்லையா, ஒன்பது பாட்டு பாடினாருங்க, கதவு திறக்கல. கடைசி பாட்டுல தான் கதவு திறக்குது. இப்ப திருஞான சம்பந்தர் வந்து ஒரு பாட்டு பாடினாரா, கதவு திறந்துருச்சான், மூடிடுச்சு. அவர் பாடினாரு, கதவு திறந்தது. திருஞான சம்பந்தர் பாடினாரு, கதவு எதுக்கு கதவு ஒரு மூடினாரு? இப்ப திறந்தா அப்புறம் மூட முடியாம போயிடக்கூடாதுல்ல, திறக்கணும் மூடணும். இவர் பாடி திருநா திருநாவுக்கரசர் பாடி கதவை திறக்குது, திருஞான சம்பந்தர் பாடி மூடுது. அன்னைக்கு இரவு முழுக்க திருநாவுக்கரசர் தூங்கலையாங்க. ஏன் தெரியுமா? கடவுள் எத்தனை சோதனை என்னை பண்றார், நான் இவ்வளவு பாட்டு பாடி கதவை திற திறக்க வேண்டியிருந்துச்சு, ஆனா அந்த சின்ன பிள்ளை ஒரே பாட்டுல கதவு மூடிடுச்சு. அப்படி நினைச்சோன்னே சிவபெருமான் கனவுல தோன்றி சொன்னாராம், அப்படி இல்லை, உன் பாட்டுல மெய் மறந்து உட்கார்ந்துட்டேன், அதனாலதான் நான் மறந்துட்டேன். இப்ப பல நேரங்கள்ல நல்ல செய்தி சொன்னாலும் கைதட்டாம உட்கார்ந்துருக்கீங்கல்ல, அது மாதிரி தான் அது, மெய் மறந்துட்டேன். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. இந்த கதவு திறக்கவும் மூடவும் பாடினதோடு மட்டுமில்ல, மதுரையில சமணர்கள் ஆட்சி இருந்ததுனால திருஞான சம்பந்தரை கூட்டிட்டு போகணும்னு வர்றாங்க. அப்படி கூட்டிட்டு போகணும்னு வந்த உடனே அவர் புறப்பட்டாராம். திருநாவுக்கரசர் சொன்னாராம், நீங்க கொஞ்சம் கவனமா போங்க, சமணர்கள் கொடியவர்கள். ஏன்னா ஏற்கனவே திருநாவுக்கரசர் சமண மதத்துல இருந்தவர். இப்ப இன்னைக்கு சொல்லுவோம்ல, அங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா போங்க, அவங்க ஒரு மாதிரியான ஆளுக அப்படிம்போம்ல. அது மாதிரி சொன்ன உடனே திருஞான சம்பந்தர் சொன்னாராம், இன்னைக்கு போலாமா நாளைக்கு போலாமான்னு நீங்க சொல்ல வேண்டாம், ஏன்னா நானும் நீங்களும் சிவனோட அடியார்கள், அவர் பேரை சொல்லிட்டு எப்ப போனாலும் நல்லது சொல்லிட்டு அழகான பாட்டு ஒண்ணு சொல்றாருங்க. நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா நவகிரகத்தை சுத்தி வர்றீங்கல்ல, அப்ப அங்க ஒரு பாட்டு எழுதி போட்டிருக்கோம், படிச்சிருக்கீங்களா யாராவது? நவகிரகத்தை சுத்தி வர்றப்ப செல்ல பேசிட்டே போனா தெரியாது, ஞாபகம் வச்சுங்க. நான் வந்துட்டேன், இன்னும் ரெண்டு சுத்து தான் பாக்கி. முதல்ல கோயிலுக்குள்ள செல்ல அணைச்சிட்டு போனோம், இல்ல கொண்டு போகாமலாவது இருக்கணும். கொண்டு போகாம இருக்க முடியாது, கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டாவது போகணும். அங்க போய் கத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அங்க ஒரு பாட்டு எழுதி போட்டிருக்கோம். நீங்க தாய்மார்கள் நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பிள்ளைகள் கோயிலுக்கு போறப்ப ரெண்டு மூணு கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்க. நங்கு நங்குன்னு மண்டையில கொட்டாதீங்க. வீட்டு தொல்லை இருக்க மாட்டா தான் இங்கேயே வர்றேன், இங்கேயே வந்து இந்த கேள்வியா கேட்கிற அப்படி சொல்லக்கூடாது.
கோயில்ல போய் எப்படி வணங்க வேண்டும் என்பதை சைவ சமய வினாவிடை, சைவ சித்தாந்த சபைக்காரர்கள் எல்லாம் குறிச்சுக்குங்க. சைவ சமய வினாவிடை என்றொரு அருமையான நூலை யாழ்ப்பாணம் நல்லூர் ஆறுமுக நாவலர் எழுதியிருக்கிறார். போன நூற்றாண்டுல எழுதினது. அது இப்ப பதிப்பு போட்டிருக்காங்க சைவ சித்தாந்த நூறு பதிப்பு கழகத்துல. கோயிலுக்குள்ள போடணும்னு திடுதிடுன்னு ஓடிட்டு திடுதிடுன்னு ஓடியாரக்கூடாது. சீரியல் போட்டுருவாங்க போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவண மீனாட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஓடியாரக்கூடாது. உள்ள எப்படி போகணும், எப்படி விழுந்து கும்பிடணும், முதல்ல எந்த கடவுளை வணங்கணும், திரும்பி வர்றப்ப எந்த கடவுளை வணங்கணும், எந்த இடத்துல சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடணும், அத்தனையும் அந்த சைவ சமய வினாவிடையில இருக்குது. இப்ப பாருங்க, கோயிலுக்குள்ள போவதும் வருவதும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த நவகிரகத்தை சுத்தி வர்றப்ப அங்க எழுதியிருக்கக்கூடிய பாட்டு என்ன பாட்டு தெரியுங்களா? திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் சொன்ன பாட்டு. இன்னைக்கு போக வேண்டாமே, நாள் நல்லா இல்லையன்னாராம். அப்ப அவர் சொன்னாராம், கவலைப்படாதீங்க, சிவபெருமான் இருக்கிறார், எல்லா நாளும் நல்ல நாள். வேயூர் தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணு தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு ரெண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இதுதான் அந்த பாட்டு. இதுல பாருங்க, வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தவன். அவனுடைய தலையில நிலவும் இருக்குது, ஆறும் இருக்குது. அவன் அவனுடைய திருவடியை வணங்கினால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு ரெண்டு உடனே இந்த ஏழு நாள் நல்ல நாள். அவர் ஓதுவார் போயிட்டாரா? இந்த பாட்டு பாடுவீங்களா? இப்ப நான் சொன்ன பாட்டு இருக்குல்ல, பேசாம இவரையும் கூட்டிகிட்டே போயிடலாம் போட்டுருக்கு. நான் போற இடத்துக்குலாம் வாங்க, உட்காருங்க, எங்கேயே உட்காந்துக்குங்க. திடீர் திடீர்னு நான் பாட்டு சொன்னாலும் சொல்லுவேன், பாடுங்க. இப்ப நான் சொன்ன பாட்டு இருக்குல்ல, இதை ஞாபகம் வச்சுக்கங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பாட்டை எப்ப பாட சொன்னாங்க தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல எல்லா கிரகங்களும் ஒண்ணு சேர்ந்து பூமிக்கு ஆபத்துன்னாங்க. அப்ப காஞ்சி பெரியவர் என்ன செஞ்சாரு? அப்ப இருந்த பெரியவர் இந்த கோளறு பதிகம்ங்கிற இந்த பாட்டை, பதினோரு பாட்டை கோயில்கள் தோறும் சின்ன பிள்ளைகளை வச்சு பாட சொல்லுங்க, கிரகங்கள் விலகி போகும்னார். நமக்கு வாழ்க்கையில துன்பம் வர்றப்ப அதை மாற்றி காட்டக்கூடிய பாட்டு இப்ப பாட போறார். பாடுங்கய்யா.
திருச்சிற்றம்பலம்.
ஆ
வேய்வுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசர திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசர நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
சபாஸ், அருமையா இருக்குது. உட்காருங்க அப்படியே. இவருக்கு ஒரு சேர் கூட போடலாமே, நல்லா பாடுறாரு. ஒரு சேர் எடுத்து போட்டுங்க. இந்த பா இருக்கட்டும், ஏன் உட்காருங்க, போயிடாதீங்க, திடீர் திடீர்னு கூப்பிடுவேன். இல்ல இல்ல, இது பாருங்க, நான் வந்த உடனே திருமுறைகள் எத்தனை பேருக்குன்னு கே தெரியும், கை தூக்குங்கன்னே. அப்பவே பத்து பேர் எந்திரிச்சு போனவங்க தான், இந்த பக்கம் வரவே இல்லை. இங்க உட்கார்ந்தா கேள்வி கேட்பாங்க போட்டிருக்க அப்படின்னு. நம்முடைய பாடல்களை நாம சொல்லாம யாருங்க சொல்லுவா?